பெண்களுக்கு எதிராக தினம் தினம் ஒரு குற்றங்கள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி என்சிசி கேம்புக்கு போன ஒரு பொண்ணை, அந்த பொண்ணை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிட்டாங்க. அந்த பொண்ணை விசாரித்து 7 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அது போக அந்த பொண்ணோடு சேர்த்து 13 பேர் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்காங்க. இதை வந்து இங்கே இருக்கிற திராவிட அரசுகளோ கூட்டணியில் உள்ள கட்சிக்காரங்களோ வாயை திறந்து எதுவுமே பேசுகிறதில்ல. பிஜேபி ஆளும் மாநிலத்தில் இந்த மாதிரி நடந்துட்டால் செத்தவன் கூட, எதிர்கட்சியில் இருக்கிறவன் செத்தவன் கூட வெளியே வந்து பேசுவான். மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா பயிற்சி பெண் மருத்துவரை வன்கொடுமை செஞ்சு கொன்று விட்டாங்க. அதை பற்றி இந்தியா கூட்டணி யாருமே எதுவும் பேசலை. மம்தா மௌனமாக இருக்குது. ஆனால் மோடி ஐயா வந்து பெண்களுக்கு ஆதரவாக ஒரு சட்டத்தை எடுத்துகிட்டு வந்துட்டா இந்தியா கூட்டணியில் இருக்கிறவன் எதிர்கட்சிக்காரன் அம்புட்டு பேரும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன தான் வேணும்?